எம்புட்டு காய் காய்ச்சி தொங்குது, பறிச்சு திங்க ஆள் இல்ல. அதை நினைச்சாதான் லைட்டா காண்டாகுது. விளையிற இடத்துல மதிப்பு இருக்காதுன்றது உண்மைதான் போல. ஆனா என்னோட லைஃப்ல இந்த அரைநெல்லிக்காய் ஆபத் பாண்டவன் அரைநெல்லிக்கான்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட விஷயத்த நான் அப்புறமா சொல்றேன். இதுக்குள்ள என்னெல்லாம் முக்கியமான விஷயம் இருக்குன்றத உங்களுக்கு சொன்னாதானே நீங்க இதை உடனே பறிச்சு சாப்பிடறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. இல்லைன்னா கடையில காசு கொடுத்தாவது ஒரு கால் கிலோ வாங்கிட மாட்டீங்க. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிப்பட்டது. நான் இதை படாஃபட்டா பட்டு பட்டுன்னு சொல்றேன். நீங்க அப்படியே டக்கு டக்குன்னு கேட்டுட்டு மைண்ட் செட்டுக்குள்ள வந்துருங்க. இதை எப்படியாவது இந்த சம்மர் முடியறதுக்குள்ள வாங்கி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு. பச்சையாவும் சாப்பிடலாம், ஆனா அதுக்கெல்லாம் ஒரு கெத்து வேணும். ஏன்னா இது ரொம்ப புளிக்கும், கொஞ்சோண்டு இனிக்கும், அதுக்கும் கொஞ்சமா துவர்க்கும். இந்த பழத்துக்குள்ள மூணு விதமான சுவையை நம்மளால உணர முடியும். நல்லா இந்த புளிச்சு இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் மாதிரி இருக்கக்கூடிய இந்த குட்டி நெல்லிக்காவை, அரை நெல்லிக்காவை நல்லா உப்பு மிளகாத்தூள்லாம் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ஜம்முன்னு இருப்பாங்க இந்த பைபிள. இந்த இந்தியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து இந்த மாதிரி நாட்டுலலாம் இந்த பழத்தோட அருமையை தெரிஞ்சு நம்ம மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. மற்ற நாட்டுக்கெல்லாம் இது விளையுமா இல்லது இதை பத்தி தெரியுமான்றதை பத்தி நான் இன்னும் சர்ச் பண்ணல. நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல சொல்றேன். இல்ல உங்களுக்கு தெரியும்னா தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கொஞ்சம் ஈஸியா படிச்சு தெரிஞ்சுக்குவேன். இந்த அரைநெல்லிக்காக்குள்ள நமக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாம் ஒரு பேக்கேஜா இருக்குது. அது என்னன்னா phosphorus, iron, calcium, carotene, thiamine, niacin. Carotene மட்டும் ஏன் அழுத்தமா சொல்றேன்னா நிறைய பேருக்கு முடி வளர்ற பிரச்சனை இருக்கு இல்லையா, சோ அதனாலதான். ஆம்லானாவே எப்பவுமே ஹேருக்கு ரொம்ப நல்லது. அது அரை நெல்லிக்காவோ பொடி நெல்லிக்காவோ மலை நெல்லிக்காவோ நெல்லிக்கானாவே நல்லது தானே. எடுத்து சாப்பிடுங்க, சும்மா சூப்பரா இருக்கும். இதுல லோ கலோரி ஃப்ரூட்டுன்றதால விட்டமின் சி, அதுக்கப்புறம் vitamin B five, B six, copper இதெல்லாம் நிறையவே இருக்குதுங்க. இந்த அரைநெல்லிக்காவை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால என்ன மேஜிக் நடக்கும் சொல்லட்டா? நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா வந்து சூப்பரா பார்த்துக்கும், பிளட் ப்ரெஷரை நல்லா கம்மி பண்ணும், அதுக்கப்புறம் நம்ம மெமரி பவரை சூப்பரா என்ஹான்ஸ் பண்ணும், காஃப் இருந்தா கூட ரிலீஃப் பண்ணும், நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாவும் செயல்படுது, ஆன்டி கேன்சர் எஃபெக்டை கூட கொடுக்குது. நல்ல ஒரு ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட்டா இது செயல்படுது. இந்த பெர்ரி வகையான பழங்களை நம்ம அடிக்கடி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த பெர்ரி பழத்துக்குள்ள, அதாங்க இந்த குட்டி நெல்லிக்காய் இல்ல அரை நெல்லிக்காய், இதுக்குள்ள நல்ல எக்கச்சக்க புளிப்பு. அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கொட்டை வரும் பாருங்க, அதை அப்படியே கடவாப்பல் பக்கம் வச்சு கரிச்சு கரிச்சு அப்படியே கருமி சாப்பிட்றப்போ அதுக்குள்ள ஒரு துவர்ப்பு சுவை வரும். அதுவும் சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். ஃபைனலா சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடிச்சு பாருங்களேன், சும்மா தித்திப்பா இருக்கும் தண்ணி. இதை நீங்க மலை நெல்லிக்காய் சாப்பிட்றப்ப ஃபீல் பண்ணிருப்பீங்க. அரை நெல்லிக்காலையும் அம்புட்டு ஃபீலையும் நீங்க அப்படியே அனுபவிக்கலாம். இந்த அரை நெல்லிக்காய் இந்த அலசி கழுவி எடுக்கிற ப்ராசஸ்ல இன்னொரு நல்ல விஷயம் நடந்தது. நம்மளுடைய அந்த விரல் நுனியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணிக்குள்ள விட்டு அந்த அரைநெல்லிக்காவை அப்படியே அள்ளி திரும்ப தண்ணிக்குள்ள போட்டு இந்த அலசுற ப்ராசஸ் பண்றப்ப ஃபிங்கருக்கே ரொம்ப நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனா இருந்துச்சு. மைண்டுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்துச்சு. சில டைம் தான் குக்கிங்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அதையும் என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது. நல்லா ஜாலியா தான் இருந்தது இதை கிளீன் பண்ணி அந்த தண்ணிக்குள்ள விட்டு அலசி அப்படி எடுக்கிறப்ப. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த வீடியோவை ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வேணா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வழக்கமா யூடியூபர்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு டிமாண்ட் வைப்பாங்க. பட் நான் சொல்றேன், ஏன்னா ஆபத் பாண்டவன் அறநெல்லி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது ஏன்றத ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள நான் சொல்லி முடிச்சிடறேன். ஹாஸ்டல்ல படிக்கிறப்போ, நாங்க படிக்கிற காலத்துலலாம் ஹாஸ்டல்ல ரொம்ப ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் டிமாண்டான காலம். டே ஸ்காலர் ஹாஸ்டலர்னு ரெண்டு குரூப் இருப்போம். ஸோ இந்த டே ஸ்காலர்ல இருந்து டெய்லி வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து படிக்க வரப்போ நாங்க சொல்லி விடுவோம், இந்த மாதிரி எங்களுக்கு அரைநெல்லிக்காய் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு. நல்லா மஞ்சப்பை நிறைய அரைநெல்லிக்காவை மரத்துல இருந்து அம்புட்டையும் பறிச்சு கொண்டு வந்து பிள்ளைங்க பாசத்தோட கொடுத்துருங்க. நாங்க அதை காலையில அவங்க கிட்ட இருந்து கிளாஸ்ல வாங்கிட்டு வேகமா ஹாஸ்டலுக்குள்ள திரும்ப வருவோம். வரும்போதே வார்டன் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு அவங்க கண்ணை மறைச்சு அந்த நெல்லிக்காவை உள்ள எடுத்துட்டு வந்துருவோம். ஏன்னா கிளாஸுக்கு போயிட்டு எதுக்கு இந்த பிள்ளைங்க வந்தாங்கன்னு அவங்களுக்கே டவுட்டா இருக்கும். ஆனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள இந்த வேலையை முடிச்சுட்டு எகெயின் நம்ம கிளாஸுக்கு போய் அட்டண்டன்ஸ்க்கு நம்ம ரெடி ஆயிடணும். இல்லைன்னா ஆப்சண்ட்டை போட்டு விட்டுருவாங்க. அப்புறம் தேவையில்லாத என்கொயரி. இந்த மாதிரி எல்லாம் ஹாஸ்டல்ல பயந்து பயந்து நிறைய விஷயங்கள் நம்ம டேஸ்டியான சாப்பாட்டுக்காக மெனக்கட்டுறது ஒரு ஜாலி தான் போங்க. இந்த அரைநெல்லிக்காவை எடுத்துட்டு வந்து நம்ம லஞ்சுக்காக வச்சிருக்கக்கூடிய பிளேட்டுல அதுல போட்டுட்டு மெஸ்ஸுல போய் கொஞ்சம் உப்புத்தூளும் காரத்தூளும் கேட்டோம்னா ஓசிக்கு கொடுத்துருவாங்க. அதை உஷார் பண்ணிட்டு வந்து இந்த நெல்லிக்காயில போட்டு நல்லா வெரசு வெரசுன்னு கையை வச்சு அழுத்தம் கொடுத்து வெரசணும். இந்த மாதிரி நல்லா வெரசுன இந்த காரம் போட்ட இந்த நெல்லிக்காவை கொண்டு போய் வெயில்ல வச்சுட்டு நாங்க கிளாஸுக்கு போயிடுவோம். ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூரியன் இல்ல சூரியன் செம்ம ஆளுங்க, அழகா நமக்கு சமைச்சு வச்சிருப்பாப்ல. நல்லா செம்ம பசியா ஒரு மணிக்கு அப்படியே மெஸ்ஸுக்குள்ள போயிட்டு சுட சுட சோறு சாம்பார் ரசம் எடுத்துட்டு கூடவே ஒரு கப்ல மோரும் கொடுப்பாங்க. கொண்டுட்டு வந்து வச்சுட்டு இந்த சாம்பார் ரசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியா அந்த அமிர்தமாட்டு மோரை எடுத்து அந்த சோத்துல ஊத்தி இப்படியே பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய நெல்லிக்காயில அதையும் எடுத்து வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்டா இருக்குங்க. நிஜமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த சூப்பரான சிம்பிளான ரெசிபியை நான் ஒயிட் ரைஸ் அது கூட தயிர் சாதம் இது ரெண்டோடையும் நான் சாப்பிட்டு ட்ரை பண்ணேன். உங்களுக்கு அந்த வீடியோவையும் இதோட நான் சேர்த்திருக்கேன். நீங்க பார்த்துட்டு டெஃபினட்டா இதே போல சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க பாருங்களேன். கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமா நல்லெண்ணெயும் கடுகும் போட்டிருக்கேன். இது என்ன அப்படின்னா பூண்டு குச்சி. நல்லெண்ணெய் டப்பாக்கு இந்த மாதிரி ஓட்டை போட்டு மேல பூண்டு குச்சியை சொருகி வச்சிருக்கேன். நீங்க இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்பதான் வந்து டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதுல பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள், சாதாரண மிளகாத்தூள், உப்பு இருக்கு. இந்த கடைசியா இருக்க பொடி என்னன்னா கடுகும் வெந்தயமும் சம அளவு எடுத்து வறுத்து வச்சு அதுக்கப்புறம் பொடி பண்ணது. இது எல்லாத்தையும் இந்த சூடான நல்லெண்ணெயில போட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும்.
அந்த சூட்டுலயே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தேவைப்படும் போது அப்புறமா மெதுவா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து மிதமான சூட்ல தான் இந்த குக்கிங் பண்ணணும். இப்ப இதை நல்லா வறுத்துட்டு இருக்கேன். இது கூட இந்த நெல்லிக்காவை சேர்க்கணும். ஆனா குட்டி குட்டியா ஒரு ஒரு பக்கமா கோடு போடுறது ரொம்ப போரிங்கான ப்ராசஸா இருந்ததால எடு கத்திய குத்தி கிளறிடுவோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி கத்தியை வச்சு கடகடன் உள்ள கீறல் போட ஆரம்பிச்சிட்டேன். இதுவும் நல்லா தான் இருந்தது. இந்த மெத்தடு எனக்கு ஈஸியா இருந்ததால நான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி நல்லா அங்கங்க கட்டிங்ஸ் போட்டு விட்டோம்னா நல்லா உப்பு காரம்லாம் சீக்கிரம் இறங்கும். நெல்லிக்காயில இருக்க புளிப்பும் டக்குன்னு வெளியில வர்றதுக்கு சூப்பரா இருக்கும். சாப்பிட்றப்ப அந்த புளிப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். இப்ப நான் நெல்லிக்காய் எல்லாத்தையும் இதுல கொட்டிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்பதான் இந்த நெல்லிக்காயில இருக்கக்கூடிய அந்த கேப்லலாம் இது அப்படியே அழகா உள்ள போய் ஒட்டும். நான் இதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்றேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். நமக்கு இந்த ரெசிபிக்கு ஹை ஃப்ளேம் தேவையே கிடையாது. லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இதை அப்படியே கைவிடாம அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்கலாம். அப்ப அந்த மிளகாத்தூள் நல்லா பொரிஞ்சு நல்லா திக்கான ரெட்டா மாறும். இதுக்குள்ள நல்லா காரமும் இறங்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டோம் அப்படின்னா நெல்லிக்காவுடைய அந்த மேல் லேயர் இல்லையா, லைட்டா சாஃப்ட் ஆயிரும். சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து நல்லா நரிச்சு நரிச்சுன்னு இல்லாம நல்லா மிருதுவா இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்தாச்சு. இதுல உங்களுக்கு ரெண்டு டைப்பா சாப்பிடலாம். இதை வந்து இப்படியே நான் ஃப்ரெஷ்ஷா தான் சாப்பிட போறேன். என்னோட வீட்டை பொறுத்த அளவு இது ஒன்று ரெண்டு நாள் தாக்கு பிடிக்கிறதே கஷ்டம். அதுக்குள்ள நாங்க சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். நீங்க நல்லா ஒரு பத்து நாளாவது வச்சுதான்ப்பா சாப்பிடுவேன் அப்படின்னா இதுல இன்னும் நல்லா நீங்க ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்து ஊத்திக்கங்க. நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு இதுல இருக்கக்கூடிய புளிப்பும் காரமும் நல்லா கண்ட்ரோல் ஆகும், கெட்டு போகாமையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா நான் கிளறி விட்டுக்கிறேன். ஆல்மோஸ்ட் இது ஒரு டூ மினிட்ஸ் வெந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் ஸ்டவ்ல வச்சுக்கிறேன். அப்ப இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். நல்லா சாஃப்டா வெந்து வரட்டும். நீங்க நல்லெண்ணெயை தாராளமா விட்டு இந்த ரெசிபியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் ஒயிட் ரைஸோடையும் தயிர் சாதத்தோடையும் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூப்பரா இருந்தது காம்பினேஷன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க ஹாஸ்டல்லலாம் இந்த ரெசிபியை சாப்பிட்றப்ப எத்தனை கொட்டை வந்துட்டு சாப்பிட்ருக்கோன்றதை கவுண்ட் பண்றதுக்காகவே அந்த கொட்டையை தூக்கி போடாம பிளேட்ல ஒரு ஓரமா கலெக்ட் பண்ணிட்டே இருப்போம். யார் அதிகமா சாப்பிட்ருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்காக. ஏன்னா இந்த நெல்லிக்காவுடைய புளிப்பு இந்த அளவுக்கு இருக்கிறதால நிறைய பேர் இதை விரும்ப மாட்டாங்க. ஸோ இதை சாப்பிட்றதே அப்படி ஒரு கெத்து மாதிரி, நான் இத்தனை சாப்பிட்டேன், நான் அத்தனை சாப்பிட்டேன் அப்படின்னு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. விட்டமின் சி இதுல எக்கச்சக்கமா இருக்குது. இதை விட்டு வைக்கலாமா சொல்லுங்க? சீசன் முடியங்குள்ளையும் சூப்பரா வாங்குறோம், செஞ்சு சாப்பிட்றோம். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரெடி பண்ண ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து நான் கண்ணாடி பாட்டில போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா நாளைக்கு சாப்பிட்றதுக்காக. ஒரு போர்ஷன் இன்னைக்கே காலி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜாரை நல்லா சுத்தமா தொடச்சுக்கோங்க. உள்ள ஒத்த சொட்டு ஈரம் இருக்கக்கூடாது.
ஈரம் இருந்துச்சு சோலி முடிஞ்சிச்சு. ஏன்னா ஈரம் இருந்துச்சுனாவே பூஞ்சா வர ஆரம்பிச்சிரும், சீக்கிரமா கெட்டு போயிடும். ஒன்று ரெண்டு நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட முடியாம போயிடும். அதனால நல்லா சூப்பரான கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீத்தெல்லாம் போட்ட நெல்லிக்காய் பார்க்கவே அழகா இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்து கீத்தே போட்டிருந்துருக்கலாம். சரி ரைட்டு, சமைச்சாச்சு, எப்படி இது இந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள காலி ஆயிரும், அப்புறம் என்ன பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ பாட்டில் ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டேன். இதை நல்லா ஏர் டைட்டா நம்ம இந்த மாதிரி லாக் பண்ணிடலாம். அப்பதான் வந்துட்டு நமக்கு அந்த ஆயில் வந்து வெளியில லீக் ஆகாம இருக்கும். இப்ப நான் சொன்ன உப்பு காரத்தோட அளவு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவு ஊறுகாய்க்கு கரெக்டா இருக்கும். இந்த பாட்டில்ல ஒரு கால் கிலோ அளவுக்கு ஊறுகாய் இருக்கு. ஏன்னா மேற்கொண்டு சமைச்ச பாத்திரத்துலயும் ஊறுகாய் இருந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ரெண்டையும் சேர்த்தா ஒரு அரை கிலோ தேரும். அப்ப நான் சொன்ன மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி செய்யறப்ப உப்பும் காரமும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏத்தாப்புல கூட குறைய கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நாள் சேர்த்து வச்சு சாப்பிடலான்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழ சாரோ அல்லது வினிகரோ கூட சேர்த்துக்கோங்க. கெட்டு போகாம நல்லா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கும். இப்ப நல்லா சோறை நல்லா போட்டுட்டு இந்த நெல்லிக்காய் உருண்டைகளையும் இது மேல உருட்டி விட்டு அப்படியே மெதுவா இதை நல்லா பெசரி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இதை நல்லா பெசஞ்சு எடுத்துட்டு அப்படியே ஒரு ஒரு வாயா எடுத்து சாப்பிட வேண்டியதான். நல்லா உப்பு காரம்லாம் நம்ம போட்ட கீரல்களுக்கு நடுவுல சூப்பரா ஏறிட்டு இருக்கு. நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் சோறு, அதுல ஒரு உருண்டை நெல்லி, இது அப்படியே வாயில போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா கில்லி மாதிரி உள்ள இறங்குவான் பாருங்க. அழகான டேஸ்ட்டுங்க. கண்ணுக்கு பார்க்கவே இவ்வளவு அழகா இருக்கு. டேஸ்ட்டும் செம்ம சூப்பரா இருக்கும். நீங்க இதை சாப்பிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் செம்ம ரெசிபி ஒண்ணு வருது. நான் தயிர் சாதத்தோட சாப்பிட்டேன். இதை அது தூக்கி சாப்பிட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நெல்லிக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குது, அதோட கன்சிஸ்டன்சி என்னன்றதையும் சொல்லிடுறேன். ஒரு நெல்லிக்காவை மட்டும் எடுத்து நான் மசிச்சு காட்டுறேன் பாருங்க. ஸோ ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சதுல இந்த அளவுக்கு பூ போல மசியுமான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா மசிஞ்சிரும். ரொம்பவே சாஃப்டான இந்த பெர்ரிஸ் டக்குன்னு ஹீட்டு பட்டோன்னே மசிஞ்சிரும். அதனாலதான் நாங்க ஹாஸ்டல்ல இருக்கப்ப சன்லைட்ல வச்சுட்டு போனாலே அழகா வெந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பழம் நமக்கு நல்லா ஈஸியா குக் பண்ணி டேஸ்டியா சாப்பிட்ற மாதிரி ஒரு செம்மையான ரெசிபி. எஸ், ஆல்மோஸ்ட் நான் இந்த ரைஸை கடகடன்னு முடிச்சுட்டேன். சீட்ஸையுமே சைடில் கலெக்ட் பண்ணிட்டே வரேன். பார்க்கலாம் இன்னைக்கு எத்தனை நெல்லிக்காய் நான் ஃபேவரட்டாக சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. இப்போ நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டேன். நல்லா இதமான வெயிலுக்கு ஏற்ற சூப்பரான தயிர் சாதமும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த தயிர் சாதத்தோட நம்ம அழகா இந்த நெல்லிக்காவை வச்சு சாப்பிடலாம். நீங்க நிஜமா இந்த காம்பினேஷன் ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்களேன். ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்குங்க. நான் மட்டும் நல்லா டேஸ்டா சாப்பிட்டா போதுமா? நம்ம சப்ஸ்கிரைபரும் நல்லா டேஸ்டியா ஹெல்த்தியா சாப்பிட வேணாம். அப்பதான் நமக்கு உடம்புக்கு நல்ல தெம்பா இருக்கும், இன்னும் நல்லா ஓடி உழைக்க முடியும், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல்குள்ளேயும் நம்ம போக முடியும். ஸோ இந்த மாதிரி கர்ட் ரைஸ்ல நல்லா தாளிதம்லாம் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். கூட ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காவும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு காரம் கொஞ்சம் திட்டமாக தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் வேணா இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நெல்லிக்காவையும் பக்கத்துல எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஒன் பை ஒன்னா சாப்பிட்டு காட்டுறேன்.
எப்பவுமே ஃபர்ஸ்ட் பைட்டு என்னோட ஃபேவரட்டான பச்சை மிளகாவோட அப்படியே தான் வரும். அப்படிதான் வரணும்னு நான் எடுக்கவும் செய்வேனே. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மோர் சாதம், தயிர் சாதத்தோடலாம் பச்சை மிளகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா கார சாரமாக நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபர்ஸ்ட் பைட்ல நெல்லிக்காவை வாயில போட்டோன்னே அவ்வளோ ஒரு சூப்பரான ஃப்ளேவர் வாய்க்குள்ள அப்படியே அந்த உமிழ்நீர் சுரக்கும் போது செம்ம ஜூஸியாக சூப்பராக இருக்கு. இப்போ நல்லா அந்த மசாலாவோட பிசைஞ்சு அடுத்த நெல்லிக்காவும் வாயில போட்டாச்சு. இப்படி ஒரு ஒரு வாயா நான் சாப்பிடங்குள்ளையும் இந்த தட்டுல இருக்க சோறு பட்டு பட்டுன்னு காலி ஆயிட்டே இருந்தது. நல்லா செம்மையா அடுத்து கருவேப்பிலை வாசனையோட அந்த நெல்லிக்காவையும் சேர்த்து எடுத்து அடுத்து ஒரு பைட். இந்த நெல்லிக்காயில கடுகெல்லாம் ஒட்டிட்டு இருந்தது. ஸோ மசாலாவோட தனியா சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பைட். நல்லா சூப்பரா இருந்தது. நல்லா மிருதுவா வெந்தும் இருந்தது. இது இன்னும் கொஞ்சம் ஊறணும். நாளைக்கு இதை விட டேஸ்ட் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நெல்லிக்காய் நல்லா பெருசா இருந்ததால நல்லா மூணு பைட்டுக்கு தாராளமா இருந்தது. லைட்டா கொஞ்சம் மிளகாத்தூள் அந்த மசாலாலாம் தொட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு நெல்லிக்காவா சாப்பிட்றப்ப கர்ட் ரைஸும் கூட கூட சேர்த்து சாப்பிட்டுட்டே வரப்ப அந்த சைடு கொட்டைகள் ஒண்ணுன்னா அந்த சீட்ஸ் சேர்ந்துட்டே வருது. இங்கிட்டு நெல்லிக்காய் ஒண்ணுன்னா அப்படியே குறைஞ்சிட்டே வருது. நல்லா ஜாலியா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா கலர்ஃபுல்லா இருந்துச்சு இன்னைக்கு லஞ்சு சாப்பிட்றதுக்கு. அடுத்து நெல்லிக்காய் அப்படியே அந்த கருவேப்பிலை வாசனையோட இன்னொரு பைட். சூப்பர் டேஸ்ட்டுங்க. எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கிறத விட உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு பயங்கர ஆசையா இருக்குது. பார்க்கலாம், ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அமைதானே. இவ்வளோ கொட்டைகள் கலெக்ட் ஆயிருக்கு. செம்ம சூப்பர் லஞ்ச். நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அரைநெல்லிக்காய் வீடியோவோட நான் இன்னைக்கு அப்பிட் ஆகுறேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Until then, stay tuned with Metro Madras.